காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இயற்கை எழில் கொஞ்சும் கிராமமான அய்யங்கார்குளத்தில் சஞ்சீவிராயர் என்ற பழமையான கோயில் உள்ளது. ஹனுமன் சஞ்சீவி மலையை சுமந்து இலங்கைக்கு செல்லும்போது மலையின் சில துண்டுகள் இந்த இடத்தில் விழுந்ததாக கூறப்படுகிறது. எனவேதான் இங்குள்ள ஆஞ்சநேயருக்கு சஞ்சீவிராயர் என்று பெயர். கோவில் 1456 1543 வாழ்ந்த லட்சுமி குமார தத்தாச்சாரியாரால் கட்டப்பட்டது. இவர் சிறந்த வைணவ அறிஞர். விஜயநகர பேரரசில் ஆளுமை பெற்றவர். காஞ்சிபுரத்தில் உள்ள வரதராஜ பெருமாள் கோவிலில் 100 தூண் கொண்ட மண்டபத்தை கட்டியதும் இவரே. ததாதேசிகன் தனது தலைநகரான சந்திரகிரியிலிருந்து காஞ்சிக்கு பயணித்த சீடர்களுடன் சம்பாதித்த செல்வங்களை வரதராஜ பெருமாளுக்கு காணிக்கையாக கொண்டு சென்றார். இந்த கிராமத்தை கடக்கும்போது இரவில் மரத்தடியில் ஓய்வெடுத்தனர். அங்கு திருடர் கூட்டம் இவர்கள் கொண்டு சென்ற செல்வங்களை திருட முயன்றது. அங்கு வந்த குரங்குகள் அந்த கும்பலை அடித்து விரட்டியது. குரங்கும் சீடர்களுக்கு காவலாக இருந்தது. அந்த நேரத்தில் தான் ததாதேசிகன் கனவில் ஹனுமன் தரிசனம் கிடைத்தது. அப்போதுதான் குரங்கு வடிவத்தில் வந்தவர் ஹனுமன் என்பதை ததாதேசிகன் உணர்ந்தார். அதே இடத்தில் அவருக்கு கோவிலை கட்டினார். லட்சுமி சரஸ் என அழைக்கப்படும் இந்த கோவிலுக்கு 150 ஏக்கர் பரப்பளவில் ஒரு தொட்டியையும் கட்டினார். குளம் தத்தாதேசிகனால் கட்டப்பட்டதால் தத்த சமுத்திரம் என்று அழைக்கப்பட்டது. நாளடைவில் ஐயங்கார் குளம் என்றானது. ததாதேசிகன் இயற்றிய ஹனுமத் விம்சதி கோவில் பிரகார சுவர்களில் பொறிக்கப்பட்டுள்ளது. இந்த கோவிலின் 4 தூண் கொண்ட மண்டபம் ஒரே கல்லால் ஆனது. கோவிலில் நுழைந்ததும் வலதுபுறத்தில் சிறிய மண்டபம் இருக்கும். அதில் ஒரு அழகான முத்திரம் உள்ளது. கருவறைக்கு எதிரே 24 தூண்கள் கொண்ட கல் மண்டபம் உள்ளது. ஸ்ரீ சஞ்சீவிராயர் கோவிலில் நின்ற கோலத்தில் காட்சி தருகிறார். கிழக்கு பிரகாரத்தில் ஒரு பெரிய மடப்பள்ளி உள்ளது. இங்கு பிரசாதம் தயாரிக்க ஒரு கல் உருளி உள்ளது. கருடாழ்வார் 5 அடி உயரத்தில் சிரித்த முகத்துடன் அருள் புரிகிறார். அர்த்த மண்டபத்துக்கு அருகே உள்ள மண்டபத்தின் 85 தூண்களிலும் ஆஞ்சநேயர் உருவம் உள்ளது.
கோவிலிலிருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தூரத்தில் வரதராஜ பெருமாளை தரிசிக்க வரவழைக்கும் நடவாவி கிணறு என்ற கட்டிடக்கலை அதிசயம் உள்ளது. சிற்ப வேலைப்பாடுகளுடன் பக்தர்களை வரவேற்கிறது. ஒவ்வொரு சித்ரா பௌர்ணமி அன்று வரதராஜ பெருமாள் இந்த ஊருக்கு செல்வது வழக்கம். அங்கு அவருக்கு திருமஞ்சனம் செய்யப்படுகிறது. கீழ் உள்ள கல் மண்டபத்தில் இறங்கி வசந்தோற்சவம் நடைபெறும் மண்டபத்தை சுற்றி வருகிறார். கோவிலில் வழக்கமான பூஜைகள் தவிர ராமநவமி, அனுமன் ஜெயந்தி, சித்ரா பௌர்ணமி நாட்களில் சிறப்பு பூஜைகள் நடத்தப்படும்.
புத்திர்பலம் யசோதைரியம் நிர்பயத்துவம் ரோகதம் அசாத்தியம் வாட்பணத்துந்தாய் ஹனுமந்தம் சரணா பவேத். என் பேர் ஸ்ரீகாந்த் பட்டாச்சாரியார் பேர். ஸ்ரீ சஞ்சீவிராய சுவாமி ஆலயத்தில் அர்ச்சகராக இருக்கேன். இந்த சஞ்சீவிராய சுவாமி ஆலயம்ன்றது காஞ்சிபுரம் டு கலவை ரோட்டில் ஒரு சுமார் 7 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. சஞ்சீவிராயர் ஆஞ்சநேயருக்கு தனிப்பட்ட ஒரு கோயில் இது. இந்த கோயிலில் வந்து ராமராவண யுத்தத்தில் இரண்டாவது நாள் யுத்தத்தில் இளைய பெருமாள் லக்ஷ்மணர் மூச்சான சமயத்தில் சஞ்சீவி பர்வதம் எடுத்தும் போது ஒரு துண்டை கீழே விழுந்து சஞ்சீவி மலையானது இங்கே சுவாமி ஆஞ்சநேயராக விஸ்வரூபம் எடுத்தது அப்படின்றது வரலாறு. இங்கே கோடி கன்னிகாதான லட்சுமிகுமார தாத்தா தேசிகன்னு சொல்லிட்டு கிருஷ்ணதேவராயனுடைய அரசவையில் இருந்தவர் இந்த பக்கம் வியாபார விஷயமாக வரும்போது அவரை திருட வழிமடுக்கிறதாகவும், அப்போ வந்து இந்த ஆஞ்சநேயர் தியானம் பண்ணி 20 ஸ்லோகம் அனுமதி சித்தின்னு ஸ்லோகம் தியானம் பண்ணி அந்த திருடனுக்கு கண் தெரியாத போயிடுவேன். அந்த திருடன் வந்து அந்த ஐயங்காரனை மன்னிப்பு கேட்டுருந்து தன்னிருந்த பொருளையும் ஐயங்கார் பொருளை ரெண்டும் சேர்த்து கோயிலை கட்டி குளத்தை வெட்டினால ஐயங்கார் குளம்னு பேர். இங்கே வந்து சித்திரை மாதம் பௌர்ணமிக்கு வரதராஜ பெருமாள் வந்து திருமஞ்சனம் கண்டருளி இங்கே நடவாய் கிணறுல வந்து உற்சவம் நடக்கிறது விசேஷம். இங்கே வந்து பெருமாளுக்கு உண்டான அந்தஸ்து விமானம், அர்த்த மண்டபம், மகாமண்டபம், அந்தராளம், ராஜகோபுரத்தோட ஆஞ்சநேயர் சன்னதி விசேஷம். ரொம்ப வரப்பிரசாதான ஆஞ்சநேயர். இங்கே வந்து இந்த கோயிலில் வந்து மாதம் மாதம் மூல நட்சத்திரம், அமாவாசை, மற்றபடி நவராத்திரி, ஸ்ரீராமநவமி, அனும ஜெயந்தி, இது மாதிரி உற்சவங்கள்லாம் விசேஷமாக நடக்கிறது வழக்கம். இங்கே வந்து இந்த கோயில் வந்து காஞ்சிபுரத்துலேருந்து கலவை போகிற ரோட்டில் இடத்துல அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலில் வந்து 136 ஏக்கரா பரப்பளவில் தாத்த சமுத்திரன்ற குளம் வந்து விசேஷமானது. இங்கே வந்து வேண்டியிருந்தால் எல்லாருக்கும் நெய் விளக்கு ஏற்றி சேவிச்சாக்கா எல்லாருக்கும் இஷ்ட காரியம் சித்தியாகன்றது வரலாறு. ரொம்ப வரப்பிரசாதியான ஆஞ்சநேயர். இவருடைய உற்சவர் தனிப்பட்ட இடத்துல ஒரு பாதுகாப்பு கருதி வேறு ஒரு இடத்துல ஏழை பண்ணியிருக்கோம். ராமர், லக்ஷ்மணர், சீதா, ஆஞ்சநேயர். இங்கே மூலவர் மட்டும் ஆஞ்சநேய சுவாமி இருக்கிறது விசேஷம். ரொம்ப வரப்பிரசாதியான ஸ்தலம். இந்த தீர்த்தத்தில் குளித்தா ரொம்ப விசேஷம். எல்லோரும் வந்து சேவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.